வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இன்னைக்கு ஆறாவது நாள் பயிற்சி. இந்த ஐயா பேர் வந்து கணேசன். இவர் விழுப்புரத்திலிருந்து வந்திருக்கிறாரு. இவர் என்னென்னலாம் சொன்னார், அற்புதமாக சொன்னார். அது என்னங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். ரைட், இப்போ உங்களுக்கு எதிர்த்தாப்புல அப்படி பாருங்க, அங்கே என்னமோ தெரியுது. அது என்னது? அப்படியே அப்படி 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 கையை நல்லா கசக்குங்க. நல்லா கசக்கி நல்லா மூச்சு இழுங்க, நல்லா மூச்சு இழுங்க, நல்லா மூச்சு இழுங்க. நல்லா நல்லா காதை தேய்க்கணும், கண்ணை தேய்க்கணும், தலையை தேய்க்கணும், இந்த பிறங்கையை நல்லா தேய்க்கணும். அது என்ன தெரியுது? அது என்னது? அதில் என்ன எழுதியிருக்கு? ம், அப்படியே போய் பாருங்க. Very good, very good. அது என்னது?
இது ஒரு புக்கு.
சரி, அந்த புஸ்தகத்தில் தலைப்பு என்ன எழுதியிருக்கு?
சப்கான்சியஸ் மைண்டுன்னு வருது.
என்னதுயா?
சப்கான்சியஸ் மைண்டுன்னு வருது.
ஆ, தமிழில் என்ன போட்டிருக்குது?
ஆழ்மன பயிற்சி.
ஆ, நல்லா படிங்க.
அந்த வெளிச்சம் அதில் வருதுப்பா. ஆனால் அது என்னன்னு ஆழ்மன பயிற்சின்னு மட்டும் ஆழ்மனன்னு வருதுப்பா.
ஆ, ஆழ்மனதின்
ஆழ்மனது அந்த இதுதான் வருதுப்பா. எனக்கு இந்த ஆழ்மன பயிற்சி மட்டும்தான்ப்பா தெரியுது. பரவாயில்ல.
என்னய்யா?
இந்த ஆழ்மன பயிற்சி புத்தகம் மாதிரி தெரியுது.
சரி, இப்போ அந்த ரைட், இப்போ பயிற்சி முடிஞ்சு வந்தீங்க.
ஆமாம்ப்பா.
அந்த வந்து ஏத்தாப்பில் உள்ள புக்குகள் இருந்தது.
ஆமாம்ப்பா.
அது ஆழ்மனதின் அற்புத சக்தி அன்னு அந்த புக்கில் இருக்குது.
சரி.
அது எப்படி உங்களால் உணர முடிஞ்சது, கண்டுபிடிக்க முடிஞ்சது?
அதில் வந்து ஒரு ஷேடோ எனக்கு தெரிய தெரிஞ்சுது.
சரி, ஒரு ஷேடோ மாதிரி தெரியுது.
அந்த ஷேடோ ஆமாம், ஷேடோ மாதிரி தெரியுது.
சரி, இப்போ தான் இந்த பயிற்சி முடிச்சு வர்றீங்க ஐயா. இங்க உங்க பேர் என்ன ஐயா?
கணேசன் ஐயா.
உங்க பேர் கணேசன். இன்னொரு கணேசன் இங்க இருக்கார். உங்க பேர் கணேசன், இன்னொரு கணேசன் இங்க இருக்கார்.
சரிங்க.
அந்த கணேசன் எங்க இருக்காருன்னு பாருங்க. அந்த கணேசன் கையில என்ன வச்சிருக்கார்? அந்த கணேசன் கையில என்ன வச்சிருக்கார்? இன்னொரு கணேசன் எங்க இருக்காருன்னு கண்டுபிடிக்கணும். அந்த கணேசன் கையில என்ன வச்சிருக்காருன்னு பார்க்கணும். கணேசன் எங்க இருக்காருன்னு போய் கண்டுபிடிங்க. அவர் கையில என்ன வச்சிருக்கார்? நல்ல மூச்சு இழுக்கணும், கையை கசக்கணும், காதை தேய்க்கணும். இன்னொரு கணேசன் இங்க இருக்காரு. அவர் இப்ப என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கார்? அவர் கையில என்ன இருக்கு? தொட்டிங்களா?
தொட்டுங்க.
சரி, அவர் தான் கணேசன்னு எப்படி தெரிஞ்சிட்டீங்க?
ஒரு உணர்வு தூண்டுதல் தான்.
ஒரு உணர்வு தோணுது, அவர் தான் கணேசன் தெரிஞ்சிட்டீங்க. அவர் ஏதோ கையில வச்சிருக்கார், அது என்னன்னு பாருங்க.
நூல் வச்சுருக்காருங்க.
என்னதுயா?
புக்கு.
ஆ, அது என்ன புக்கு? அந்த புக்கில் என்ன எழுதி இருக்குது?
ஆழ்மன ஆற்றல்
ஆழ்மனதின்
ஆற்றல்கள்
ஆழ்மனதின் அற்புதங்கள், ஆற்றல்களில் ஆழ்மனதின் அற்புதங்கள்.
அற்புதம் அற்புதம்.
சரி, இங்க வாங்க. ம், ஐயா, நீங்க பயிற்சி முடிச்சு அப்படியே வந்தீங்க. இங்க உங்க பேர் கணேசன், இன்னொரு கணேசன் எங்கேயோ இருக்காருன்னு நீங்க கேட்டேன். அந்த கணேசனை போய் கண்டுபிடிச்சிங்க. அது எப்படி அந்த கணேசனை உங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சது? என்ன தெரிஞ்சது உங்களுக்கு?
ஒரு உணர்வு தூண்டுதல். ஒரு ஆமாம், ஒரு அசஸ்மெண்ட்.
உணர்வு, அவர் ஓரத்தில் போன உடனே ஒரு உணர்வு தூண்டினது.
ஆமாம், ஒரு அசஸ்மெண்ட் தான்.
அவர் தான் கணேசன் கண்டுபிடிச்சிட்டீங்க.
ம் ஆ
ரைட். இந்த ஆழ்மன பயிற்சி இன்னைக்கு கடைசி நாள், ஆறாவது நாள். இதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க?
இந்த நாலு தேகத்தில் நம்ம தூளத்துலேருந்து சூக்கும தேகத்துக்கு போனால் ரெண்டாவது தேகத்துலேருந்தே நம்ம சப்கான்ஷியஸ் போயிட்டு இப்போ எல்லாமே தெரிஞ்சுக்கலாம், முக்காலமும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு.
ம் முக்காலம் தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறீங்க. இதை பயன்படுத்தி என்ன வழியில இது உங்களுக்கு பிரயோஜனமாகும் இந்த பயிற்சி?
வாழ்க்கை வாழ்க்கையில் நடக்க போகிறத நல்லது கெட்டது முன்கூட்டியே தெரிஞ்சுக்கலாம்.
ஆ
நம்ம அதை வச்சு நம்ம அந்த சிக்கலிலேருந்து நம்ம விடுபடுறதுக்கும் வாழ்க்கையில் ஒரு உயர்வான நிலைக்கு போகிறதுக்கும் இது சிறப்பாக இருக்குது.
ஆ அதான் உங்கள் வாழ்க்கையில நீங்க உயர்வான நிலைக்கு போறதுக்கும், வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் நஷ்டங்கள் எதுவும் வந்தாலும் அதை புரிஞ்சுக்கிறதுக்கும், அதை தவிர்த்து நாம் எப்படி முன்னேறலாம்ங்கிறத பற்றி இதை இந்த பயிற்சி மூலம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ஆ ஆமாங்க, சிறப்பு ஆ சிறப்பாக இருக்குங்க.
அப்படித்தானே? நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். குணசே குணசேகரன் ஐயா ஆழ்மன பயிற்சிக்கு வந்திருக்காரு. அவங்களுடைய எதிர்கால குறிக்கோள் என்னய்யா? உங்கள் வேலையில நீங்க நல்லா முன்னேறணும், ரைட்டு.
என்னோடய வேலையிலே நான் முன்னேற்றம் முன்னேறணும். வாழ்க்கையில்
வாழ்க்கையில முன்னேறணும். இந்த பயிற்சி உங்களுக்கு எந்த வழியில பிரயோஜனமா இருக்கு? இந்த ஆழ்மன பயிற்சி எந்த வழியில பிரயோஜனமா இருக்கு
எல்லா ம் வாழ்க்கை எல்லாத்துக்குமே இப்போ பிரயோஜனமாக இருக்கும். எல்லா விஷயத்துக்கும்
உங்களுக்கு? உங்களை பொறுத்தளவுல எல்லா வழியிலையும் பிரயோஜனமா இருக்கும்னு நீங்க நம்புறீங்க.
நம்புகிறேன்.
வெரி குட், வாழ்த்துக்கள். ஐயா கணேசன் ஐயா, நீங்க எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
சொல்லுங்க. தருமபுரிலேருந்து வரேங்கய்யா.
தர்மபுரியிலேருந்து வந்திருக்கிறீங்க. இந்த ஆழ் ஆழ்மன பயிற்சி உங்களுக்கு எந்த வழியில இது பிரயோஜனமா இருக்கும்?
வெளி
முதல்ல இங்க வரும்போது, வர்றதுக்கு முன்னால இந்த பயிற்சியை பத்தி என்ன நினைச்சீங்க? இப்ப இந்த பயிற்சி முடிஞ்சிருச்சு இன்னைக்கோட. இப்ப என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு மற்றவங்களுக்கு இது எந்த வழியில பிரயோஜனமா இருக்கும்?
வெளி மனதிலே வெளிப்போக்கிலே வந்திருந்த நமக்கு என்ன நடக்குது, ஏது நடக்குது, எப்போ எந்த திடீர்னு ஒரு பிரச்சனை வந்துடுது, பல சிக்கலுக்கு ஆட்பட்டுறாங்க.
ம் ம் ம்
அதனால் ஏதாவது நமக்கு முன்கூட்டியே இதை தெரியறதுக்கான என்ன வழிமுறைகள்னு நான் பல காலமாக தேடிட்டு இருந்தேன்.
ம்
இது இந்த சப்கான்ஷியஸ் மைண்டு இப்போ நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா நீங்கள் யூடியூப்பில் பார்த்ததை கேட்டு வந்தேன்.
ம் ம்
இப்போ எனக்கு ஓரளவுக்கு வந்திருக்கு.
ம்
இது மூலிமா ஆழ்ந்து போயிட்டு நம்ம வாழ்க்கையில் நடக்க போகிற சிக்கலையும் இப்போ தேவையான நல்லதையும் நம்ம பெருக்கிக்கொண்டு வாழ்க்கையில் முன்னேறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பை கிடைக்குன்னு நினைக்கிறேன் நினைக்கிறேங்க.
இந்த ஆழ்மன பயிற்சி மொத்தத்துல மற்றவங்களை யாருன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியும். உங்க வாழ்க்கையில நடந்த சிக்கல்களை பத்தி புரிஞ்சுக்கிட்டீங்க. இனிமே அந்த சிக்கல்கள்ல மாட்டாம எப்படி எதிர்காலத்துல நம்ம முன்னேறுறது, எப்படி சாதிக்கிறது, மற்றவங்களை எப்படி முன்னேற வைக்கிறதுங்கிறது ஒரு அற்புதமா ஒரு காட்சி உங்களுக்கு கிடைச்சது.
ஆமாங்க ஆமாங்க.
அப்படித்தானே? நல்லா இருப்பீங்க. நிறைய இந்த பயிற்சியை பயன்படுத்துங்க. உங்களால் எவ்வளோ பேருக்கு சொல்லிக் கொடுக்க முடியுமோ அவ்வளோ பேருக்கு சொல்லிக் கொடுங்க.
இங்கே வந்து மூணு பேரும் வந்து ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஊர்லேருந்து வந்து இந்த ஆறு நாள் பயிற்சி பழகி எனக்கு இவ்வளவு பிரயோஜனம் இருக்குன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு Dynamic Brain School சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம், வாழ்த்துக்கள் ஐயா.
நன்றி நன்றி, வணக்கம்.
இப்போ இந்த மூணு பேர் என்னென்ன சொன்னாங்கன்னு கேட்டுக்கிட்டீங்க. இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.